யூஎஸ் சார்பில் யூஎஸ் இஸ்ரேல் ஈரானை பற்றி பேசுறதுக்காக ஒரு மீட்டிங் ஆனது, ஒரு ஹை லெவல் மீட்டிங் ஆனது நடத்தப்படும் சொல்லிட்டு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு அறிவிப்பானது வந்திருக்கு. இதுக்கு நடுவில் நெத்தன்யாகு அவர்கள் ஒரு வீடியோவை வெளியிட்டார். என்னடான்னு பார்த்தோன்னா, அந்த வீடியோவில் இஸ்ரேலுக்கு எதிரான நிலைப்பாட்டில் இப்போ அமெரிக்கா கொஞ்சம் கொஞ்சமாக மாற ஆரம்பிச்சிருக்காங்க, இஸ்ரேலுக்கு எதிரான சில செயல்களை செய்ய ஆரம்பிச்சிருக்காங்க, மிலிட்டரி உதவிகளை கொடுக்க மாட்டேங்கிறாங்கன்னு சொல்லிட்டு அமெரிக்கா மேலே அவருக்கு இருந்த வன்மம் எல்லாத்தையுமே காமிச்சிட்டாரு. இப்போ அமெரிக்கா கிட்ட இருந்து என்ன ஒரு அறிவிப்பு வந்துருச்சுன்னா, இந்த ஒரு மீட்டிங்கை நாங்கள் கேன்சல் பண்ணுறோம். இப்படி கேன்சல் பண்ணதுக்கான காரணங்கள் இப்போ வரைக்கும் அதிகாரப்பூர்வமாக எதுவும் அறிவிக்கப்படலை, இந்த மீட்டிங் ஆனது கேன்சல் பண்ணப்பட்டுருச்சுன்னு சொல்லிட்டு மட்டும் ஒரு அறிவிப்பானது வந்திருக்கு. எல்லாத்த விட ரொம்ப முக்கியமான விஷயமா, நார்த் கொரியாவுக்கு போயிருக்க ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புதின் அவர்கள் அதில் சைன் ஆகியிருக்க ஒரு முக்கியமான அக்ரிமெண்ட் என்ன தெரியுமா? ரஷ்யாவுக்கு ஏதாச்சும் ஒரு பிரச்சனைனா மிலிட்டரி வைஸ் நார்த் கொரியாவும் களமிறங்க தயார். அப்படின்னா அடுத்த ஒரு கூட்டணி இந்த ஈஸ்டர்ன் சைடில் அமெரிக்காவுக்கு எதிராக உருவாகிட்டு இருக்கு. அதில் சேர்ந்திருக்க ரெண்டு நாடுகள் இப்போதைக்கு ரஷ்யாவும் வடகொரியாவும். ஸோ இது எல்லாத்தையுமே இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்த்துலாம். வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். நான் உங்கள் ஆர்கே Tamil Pokkisham TP Trendings. Netanyahu அவர்களை பொறுத்த வரைக்கும் அவர் இந்த காசாவில் நடத்திட்டு இருக்க அந்த எல்லா தாக்குதல்களுக்கும் அமெரிக்காவோட உதவிகள் குறைஞ்சிடக்கூடாது, வெஸ்டர்ன் கண்ட்ரிஸோட சப்போர்ட்ன்றது இஸ்ரேலுக்கு எப்பயும் குறைஞ்சிடக்கூடாதுன்றதுல ரொம்பவே தெளிவா இருக்காருன்னு சொல்லலாம். ஏன்னா ஏற்கனவே இந்த காசாக்குள்ள நடந்த தாக்குதல், குறிப்பா இந்த ரஃபா பகுதியில் நடந்த தாக்குதலை பத்தி நம்ம நிறைய பார்த்திருப்போம். அப்படி ஒரு தாக்குதலை பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு அமெரிக்கா நிறைய டைம் வார்னிங் கொடுக்குற மாதிரி இந்த இஸ்ரேலுக்கு கொடுத்திருந்தாலும், இல்ல நிறைய கண்ட்ரிஸ் இந்த உதவிகளை வந்து நீங்க செய்யக்கூடாதுன்னு சொல்லிட்டு அமெரிக்காவுக்கு ஒரு ப்ரெஷர் போட்டிருந்தாலும், இது எதையுமே அமெரிக்கா கேட்கல. உதவிகளை இந்த இஸ்ரேலுக்கு கொடுத்துக்கிட்டே தான் இருந்தாங்க. இப்போ அந்த ஒரு தைரியத்துல நெத்தன்யாகு அவர்கள் அடுத்த விஷயங்களை செய்ய ஆரம்பிச்சாங்க. அமெரிக்கா இஸ்ரேல் இந்த கேம் பிளானை பொறுத்த வரைக்கும் வெளியில நான் உன்னை அடிக்கிற மாதிரி அடிக்கிறேன், நீ அழுற மாதிரி அழு, அந்த ஒரு கான்செப்ட்ல தான் இந்த ரெண்டு நாடுமே இயங்கிட்டு இருக்காங்க. அமெரிக்காவால் டைரக்டா இஸ்ரேல் பண்ற எந்த விஷயத்தையும் டைரக்டா அவங்களால என்னன்னு கேட்கவும் முடியாது, தடுக்கவும் முடியாது. இதுக்கு ஒரு நல்ல உதாரணம் சொல்லணும்னா, ஒரு பக்கம் அஃபென்சிவ் ஆபரேஷனுக்கு, அதாவது காசாக்குள்ள மனிதர்கள் மேல நடத்தப்படக்கூடிய தாக்குதல்களுக்கு பயன்படுத்தப்படுற அந்த ஒரு ஏவுகணைகளை நாங்கள் கொடுக்க மாட்டோம்னு சொல்லிட்டு இன்டைரக்டா பிரிட்டன் மூலியமா அதே வகையான ஆயுதங்களை இந்த இஸ்ரேலுக்கு கொடுக்கறதுக்கான அந்த ஒரு வேலைகளையும் அமெரிக்கா பார்த்திருந்தாங்க. இது ஜஸ்ட் ஒரு சின்ன உதாரணம் மட்டும்தான். இப்படி இருக்கப்ப நெத்தன்யாகு அவர்கள் ஒரு விஷயத்துல தெளிவா இருக்காரு, நம்ம என்ன பண்ணாலும் நம்ம பின்னாடி அமெரிக்கா நிற்கும். ஸோ இந்த ஒரு காரணத்தை வச்சு இந்த காசாவை ஒட்டுமொத்தமா நம்மளோட கண்ட்ரோல்குள்ள, அதாவது நினைச்சாலும் திரும்ப அங்கிருந்து எந்த ஒரு தாக்குதலும் நடத்த முடியாத மாதிரி, இல்ல அங்க இருக்க மக்களை எந்த அளவுக்கு அங்கிருந்து சிதறடிக்க முடியுமோ இதுக்கான எல்லா வேலைகளையும் ஈடுபட்டிருக்காங்க. இப்போ இதுக்கு நடுவுல ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கு நடுவுல இந்த மோசம் அடைஞ்சிருக்க இந்த உறவுகளை சரி பண்ணணும், இல்ல ஓரளவுக்காவது அந்த பதட்டத்தை குறைக்கணும்னு சொல்லிட்டு அமெரிக்கா ஒரு முடிவுக்கு வராங்க. அதன்படி இஸ்ரேலுக்கும் யூஎஸ் அபிஷியல்ஸ்க்கும் ஹை லெவல் மீட்டிங் ஆனது ஒன்னு இந்த மாசத்துக்குள்ள நடக்கும்னு சொல்லிட்டு ஒரு அறிவிப்பு ஒயிட் ஹவுஸ்ல இருந்து அபிஷியலா ஒரு சில நாட்களுக்கு முன்னாடி வந்துச்சு. இந்த அறிவிப்பு வந்த அடுத்த ஒரு சில நாட்கள்லயே நெத்தன்யாகு அவர்கள், அதாவது இன்னைக்கு ஒரு வீடியோவை ரிலீஸ் பண்ணியிருக்காரு. அந்த வீடியோல நிறைய விஷயங்களை அவர் பேசியிருந்தாலும் முக்கியமா அவர் பேசின விஷயம் அமெரிக்காவை ரொம்ப வெறுப்பேத்தினதா பார்க்கப்படக்கூடிய ஒரு விஷயம், அமெரிக்காவோட செயல்பாடுகள்ன்றது இஸ்ரேலுக்கு எதிராக இருக்கு. அமெரிக்காவுக்கு சப்போர்ட்டா இஸ்ரேல் எல்லா டைம் நின்று இருந்தாலும் இந்த மத்திய கிழக்குல அமைதியை கொண்டு வரணும், ஸ்டேபிளான ஒரு நிலைமையை இந்த இடத்துல நிலைநிறுத்தணும்னு சொல்லிட்டு இஸ்ரேல் பண்ற வேலைகளுக்கு அமெரிக்கா உதவிகள் பண்ண மாட்டேங்கிறாங்க. அமெரிக்கா இப்ப இஸ்ரேலுக்கு ஆதரவா செய்யக்கூடிய விஷயங்களை விட இஸ்ரேலுக்கு எதிராக நிறைய விஷயங்களை செய்யறாங்கன்னு சொல்லிட்டு டைரக்டாவே அமெரிக்காவை தாக்கி பேசிட்டாரு. இந்த வீடியோ ரிலீஸ் ஆகுது. ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறமா உலகம் முழுக்க ட்விட்டர், ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம்னு சொல்லிட்டு எல்லா ஹேண்டில்ஸ்லுமே இந்த வீடியோவானது வைரல் ஆகுது. இதுக்கப்புறமா அமெரிக்கா உடனடியாக இந்த மீட்டிங்கை கேன்சல் பண்றாங்க. இந்த ஒரு மீட்டிங் எந்த ஒரு காரணத்துக்காக கேன்சல் பண்ணுன்னு சொல்லிட்டு ஒரு அறிவிப்பே கொடுக்காம இந்த ஒரு மீட்டிங்கை கேன்சல் பண்றாங்க. இது நடந்ததுக்கான முக்கிய விஷயமா இப்ப நிறைய பேர் என்ன பார்க்கறாங்கன்னா, நெத்தன்யாவுக்கும் அமெரிக்காவுக்கும் நடுவில் ஒரு சில உரசல்கள் போயிட்டு இருக்கு. அதனால தான் நெத்தன்யாகுவோட இந்த வீடியோக்கு அப்புறமா இந்த மீட்டிங் ஆனது கேன்சல் செய்யப்பட்டிருக்கலாம்னு சொல்லிட்டு ஒரு அறிவிப்பு கொடுத்துருங்க. ஆனா இதுக்கு பின்னாடி இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்கும். நம்ம ஃப்ரண்ட்ல இருந்து பாக்குறப்போ ஜஸ்ட் இந்த வீடியோவில தான் இந்த மீட்டிங் கேன்சல் ஆனதா நமக்கு தெரியலாம். ஆனா அடுத்த கட்ட ஆயுதங்களை கொடுக்கறதுக்காக அமெரிக்கா பண்ற ஒரு கண்துடைப்பாகவோ அமெரிக்கா பிளே பண்ணக்கூடிய இன்னொரு கேமா இது இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் நிறைய இருக்கு. அடுத்ததான் நார்த் கொரியா தான். நார்த் கொரியாவுக்கு போன ரஷ்யாவோட அதிபர் விளாடிமிர் புதின் அவர்கள் நிறைய ஒப்பந்தங்களை இந்த இடத்துல கையெழுத்திட்டு இருக்காங்க. இதுல முக்கியமான பல ஒப்பந்தங்களானது கையெழுத்தாகியிருந்தாலும் ரொம்பவே இதுல சிறப்பு வாய்ந்ததா பார்க்கப்படக்கூடியது நார்த் கொரியாவுக்கும் ரஷ்யாவுக்கும் நடுவில் சைன் ஆகியிருக்க ஸ்ட்ராட்டஜிக் அக்ரிமெண்ட் தான். இதை பொறுத்த வரைக்கும் ரெண்டு நாடுகளும் ஒருமித்த குரல்ல ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க, இதில் சைன் பண்ணியிருக்காங்க. என்னன்னா, நார்த் கொரியாவுக்கு நாளைக்கு ஏதாச்சும் ஒரு பிரச்சனை, நாளைக்கு ஏதாச்சும் மிலிட்டரி வைஸ் உதவிகள் தேவைப்பட்டுச்சுன்னா ரஷ்யன் ட்ரூப்ஸ், ரஷ்யாவோட ஆயுதங்கள் நார்த் கொரியாவில் களமிறங்கும். சரி, அப்ப நார்த் கொரியா என்ன பண்ணுவாங்க? ரஷ்யாவுக்கு ஏதாச்சும் உதவிகள் தேவைப்பட்டுச்சுன்னா, ரஷ்யாவுக்கு மிலிட்டரி வைஸ் ஆயுதங்கள் ஏதாச்சும் தேவைப்பட்டுச்சுன்னா டைரக்டா நார்த் கொரியா அந்த போர்ல குதிக்கும்னு சொல்லிட்டு ஒரு முக்கியமான அக்ரிமெண்ட் ஆனது இவங்க ரெண்டு நாடுகளுக்கு நடுவுல சைன் ஆகியிருக்கு. இந்த ஈஸ்டர்ன் நேஷன்ஸை பொறுத்த வரைக்கும், ஆசிய கண்டத்தில் இருக்க நாடுகளை பொறுத்த வரைக்கும் பெரிய மிலிட்டரி அலையன்ஸ்ன்றது எந்த ஒரு நாட்டுக்கு நடுவுலையும் கிடையாது. குவாட் மாதிரி சில அமைப்புகள் இருந்தாலும் இது எல்லாமே ஸ்ட்ராட்டஜிக்கல் அண்ட் ட்ரேட் வைஸ் பார்ட்னர்ஷிப்ஸாக இருக்கே தவிர அதை தாண்டி பெருசாக எந்த ஒரு மிலிட்டரி வைஸ் ஆர்கனைசேஷன்ஸும் எந்த ஒரு நாடுகளுக்கு மத்தியிலும் கிடையாது. ஆனால் அந்த பக்கம் அப்படியே நேட்டோவை பார்த்தோன்னா முழுக்க முழுக்க மிலிட்டரிக்காக உருவாக்கப்பட்ட ஒரு அமைப்பு, அந்த நாடுகளோட மிலிட்டரி ஸ்ட்ராட்டஜிக் டைஸ்க்காக உருவாக்கப்பட்ட ஒரு அமைப்பு. ஸோ இந்த ஒரு தொடக்கமானது நார்த் கொரியாவுக்கும் ரஷ்யாவுக்கும் நடுவில் ஏற்பட்டிருக்கிறது ஒரு புதிய அத்தியாயமாக பார்க்கப்படுது. அதுலயும் இதுல சேர்ந்திருக்க ரெண்டு நாடுகளுமே ரொம்ப முக்கியமான அணுவாயுத நாடுகள், இதை யாரும் மறந்துடவும் கூடாது. அடுத்ததா பிரசிடென்ட் புதின் அவர்கள் இன்னொரு விஷயத்தையும் சொல்லியிருக்காரு. அமெரிக்காவோட இந்த பொருளாதார தடைகளை பொறுத்த வரைக்கும், இந்த ரஷ்யா மேல போடப்பட்டிருக்க இந்த ஒரு பொருளாதார தடைகளை பொறுத்த வரைக்கும் இதனால ஏற்படக்கூடிய நன்மைகள், அதாவது வெஸ்டர்ன் கண்ட்ரிஸ்க்கு ஏற்படக்கூடிய நன்மைகளை விட தீமைகள் தான் அதிகமாக விளைஞ்சிட்டு இருக்கு. எங்களோட கேஸை நாங்கள் யூரோப்பியன் கான்டினென்ட்ல கொடுக்குற வரைக்கும் ரொம்ப கம்மியான விலையில அதிகமான கேஸ் அவங்க வாங்கிட்டு இருந்தாங்க. ஆனால் எப்போ அமெரிக்காவோட கேஸ் ரஷ்யாவோட கேஸஸை ஸ்டாப் பண்ணிட்டு யூரோப்பியன் யூனியனுக்குள்ள ஃப்ளோ ஆக ஆரம்பிச்சதோ அப்போதுல இருந்து இந்த நிலைமை கொஞ்சம் கொஞ்சமா மாற ஆரம்பிச்சிருச்சு. ஸோ அமெரிக்கா பண்ணக்கூடிய இந்த வேலைகளால பாதிக்கப்படுறது ஐரோப்பிய கண்டத்தில் இருக்க பொதுமக்கள் தான் சொல்லிட்டு திரும்பவும் ஒரு விஷயத்த ஆணித்தரமா சொல்லியிருக்காரு. அமெரிக்காவில இருந்து ஒரு ரிப்போர்ட் ஆனது இப்போ வெளியாகி இருக்கு. அமெரிக்காவில் இருபது சதவீத மக்கள் சரியான வீட்டு வசதி இல்லாம, வீடு இருந்தும் அதை சரிவர மெயின்டைன் பண்ண முடியாம அந்த இன்கம் இல்லாம இருக்கிறதா ஒரு அறிவிப்பானது வெளியில வந்திருக்கு. அங்க உக்ரைனுக்கு கொண்டு போய் கொடுக்குற அந்த பல பில்லியன் டாலர் உதவிகளை நிறுத்திட்டு அதுல ஒரு சில பில்லியன் எடுத்து செலவு பண்ணாலே போதும், இங்க இருக்க மக்களுக்கு தேவையான உதவிகளை அவங்களால செய்ய முடியும். இது அமெரிக்காவுக்கு மட்டும் கிடையாது, உலகத்துல இருக்க எல்லா நாடுகளுக்குமே பொருந்தும். அடுத்ததா மார்ஸ்ல இருக்கக்கூடிய இந்த பெர்சிவரன்ஸ் ரோவர்ன்றது முக்கியமான ஒரு கண்டுபிடிப்பை நிகழ்த்தியிருக்கு. நம்ம ஊர்லாம் இந்த நீர்ப்பாறைகள்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்த ஊர் பக்கம் சொல்லுவாங்க. இது என்னடான்னு பார்த்தோன்னா, ஒரு கிணறு வெட்டுறப்போ அடுக்கடுக்கான பாறைகள் வரும். மேல வந்து கொஞ்சம் கலிங்கு பாறைகள், அதுக்கு கீழே வந்து கொஞ்சம் அடுக்கு பாறைகள்னு சொல்லிட்டு எல்லாமே அந்த லேயர் லேயரா பிரியும். இதுல இந்த நீர்ப்பாறைகள்னு சொல்றப்போ அதிகமா அடர்த்தி இல்லாம நம்ம இந்த கடல் பஞ்செல்லாம் பார்த்தோம்னா இந்த ஸ்பாஞ்ச் லைக் ஸ்ட்ரக்சர்ஸ் ஒன்று இருக்கும் ஹோல்ஸோட, அதே மாதிரி இருக்கிறது தான் இந்த நீர்ப்பாறைகள்னு சொல்லுவாங்க. இதோட வேலை என்னன்னா, பூமிக்கு அடியில் இருக்க அந்த நீரோட்டத்தை சரி பண்றதும் நீரோட்டத்தை ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு கொண்டு போறது தான் இந்த பாறைகளோட முக்கியமான வேலை. அப்படிப்பட்ட இதே மாதிரியான பாறைகளை மார்ஸ்ல இப்ப இந்த பெர்சிவரன்ஸ் ரோவர்ன்றது கண்டுபிடிச்சிருக்கு. ஸோ இது ஒரு விஷயத்தை உறுதிப்படுத்துது. முன்னொரு காலத்துல இந்த மார்ஸும் செவ்வாய் கிரகமும் பூமி மாதிரியே தட்பவெட்ப நிலையோட தண்ணியோட இருந்திருக்கு. ஆனா பூமியில இருக்க மாதிரி ஒரு வளிமண்டலம், ப்ராப்பரான வளிமண்டலமும் ஓசோன் லேயரும் இல்லாதனால அந்த அமைப்பு கொஞ்சம் கொஞ்சமா அழிவடைய ஆரம்பிச்சு இன்னைக்கு மார்ஸ் கிரகம் வாழறதுக்கு ஒரு தகுதியற்ற இடமா இருக்கு. ஒருவேளை அன்னைக்கு பூமி மாதிரி ஒரு தட்பவெட்ப நிலை இல்ல சரியான அந்த வளிமண்டல அடுக்கு இருந்திருந்தா மார்ஸும் இன்னைக்கு ரெண்டாவது ஒரு பூமி மாதிரி ஒரு கிரகமா பூமிக்கு பக்கத்திலேயே இருந்திருக்கும். அடுத்ததா சிப் மேனுஃபேக்சரிங்ல நம்பர் ஒன் இடத்துல இருந்த நிவிடியா குரூப் இப்போ உலகத்திலேயே ரொம்பவும் சக்சஸ்ஃபுல்லான கம்பெனியா மாறி இருக்கு. இப்போ இதோட ஒட்டுமொத்த சந்தை மதிப்பை பார்த்தோன்னா மூணு புள்ளி மூணு ட்ரில்லியன் தாண்டி மைக்ரோசாஃப்டையும் ஓவர்டேக் பண்ணி இப்படி ஒரு பெரிய சாதனையை பண்ணியிருக்காங்க. வருங்காலத்தை நோக்கி இந்த உலகமானது நகருதுன்றதை இந்த மாதிரி சிப் மேனுஃபேக்சரிங்ல இருக்க கம்பெனிகள் முன்னேறி வர்றது குறிக்குது. ஹவுதிஸ் கிட்ட இருந்து ஒரு அறிவிப்பானது வந்திருக்கு. இன்னொரு பிரிட்டன் மேட் கப்பலை நாங்க தாக்கிட்டோம், அந்த கப்பலானது கடல்ல மூழ்கி இருக்குன்னு சொல்லிட்டு திரும்பவும் ஒரு ஸ்டேட்மெண்ட்டை ஹவுதிஸ் வச்சிருக்காங்க. ஒரு சில நாட்களுக்கு முன்னாடி தான் உக்ரைனுக்கு சொந்தமான ஒரு வர்த்தக கப்பலையும் இவங்க அடிச்சு மூழ்கடிச்சாங்க. இப்போ அடுத்ததா பிரிட்டனோட கப்பலையும் மூழ்கடிச்சிருக்கிறதா ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டை கொடுத்திருக்காங்க. இதுக்கான எவிடன்ஸும் நிறைய இப்போ ஆன்லைன்ல சர்க்குலேட் ஆகிட்டு இருக்கு. அந்த கப்பல் மூழ்கினதா சொல்லப்படுற இடத்துல அந்த கப்பலோட ஒரு சில உதிரி பாகங்கள், அதுல இருந்து லீக் ஆன அந்த ஆயிலோட ஃப்ளோன்னு சொல்லிட்டு எல்லாமே இப்போ ஆன்லைன்ல அவைலபிளா இருக்கு. ஸோ இந்த வீடியோ பத்தி உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இஸ்ரேல் அமெரிக்கா இந்த ரிலேஷன்ஷிப்ன்றது வெளி உலகத்துக்கு உடஞ்ச மாதிரி தெரியணுன்றதுக்காக இந்த ரெண்டு நாடுகளுமே வேணும்னு சொல்லிட்டு இப்படி சில விஷயங்களை பண்றாங்களா, இல்ல உண்மையிலேயே நெத்தன்யாவுக்கும் பைடன் அவர்களுக்கும் இந்த ரெண்டு நாட்டு அரசாங்கங்களுக்கும் நடுவுல பிரச்சனைகள் ஏதாச்சும் இருக்குன்னு சொல்லிட்டு நீங்க நினைக்கிறீங்களான்றதை கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நார்த் கொரியா ரஷ்யா இந்த புது கூட்டணி ஒருத்தர் அடிச்சா இன்னொருத்தர் வருவாங்கன்னு சொல்லிட்டு ஒரு அறிவிப்பு கொடுத்திருக்கிறத நீங்க எப்படி பாக்குறீங்கிறதையும் கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. அடுத்த வீடியோ சந்திப்போம். அது வரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் ஆர்கே.